நான் அனுபவப்பட வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தை படைச்சான். என்னையா அனுபவம்? நான் செய்த பாவத்தையும் புண்ணியத்தையும் அனுபவிக்கணும். அனுபவிச்சு அனுபவிச்சு தொலைக்கணும். அப்படி அனுபவித்து அனுபவித்து தொலைக்க தொலைக்க எனக்கு ஒரு உண்மை ஒரு நாள் புலப்படும். என்ன உண்மை புலப்படும்? பாவமும் பிறப்பை தரும், புண்ணியமும் பிறப்பை தரும் என்ற அறிவு எனக்கு வரும். அப்ப புண்ணியமும் பிறப்பை தருமா? அப்ப அதையும் செய்யக்கூடாதுங்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழும். இல்ல இல்ல, செய்யணும். ஆனா நான் செஞ்சேன்னு நினைச்சு செய்யக்கூடாது. அங்கதான் அடுத்த பிரச்சனை இருக்கு. முதல்ல பிரச்சனைகள்லாம் ஒன்னொன்னா முடிச்சா அப்படியே கலந்து கலந்து போகணுமே. முதல்ல பாவ புண்ணியத்தால் தான் பிறப்பு வருதுன்னு நீங்க தெரியணும். அப்ப தெரிஞ்ச பிறகு அதை செய்யாம இருப்பது எப்படி? செய்யாமலாம் இருக்க முடியாது, செஞ்சுதான் ஆகணும். ஆனால் அதை செய்கிற பொழுது நான் செய்தேன், நான் செய்தேன் என்று நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பிறப்பு வந்துகிட்டே இருக்கும்.